பாராளுமன்றத்தில் நரேந்திர Modi பதிலடி, காங்கிரசினுடைய தோல்வி, பிஜேபியினுடைய வளர்ச்சி, கடந்த காலங்களினுடைய ஊழல், ராகுல் காந்தி சிறுபிள்ளைத்தனமாக பேசுவது, எதிர்க்கட்சிகளினுடைய ஜீரோவாக இருந்தாலும் ஹீரோவாக நடிப்பது, நீட்டு பிரச்சனைக்கான நடவடிக்கை, இப்போதிலிருந்து வருங்காலத்திற்கான தொலைநோக்கு திட்டங்கள், எப்படிப்பட்ட வெற்றியை பாஜக வாங்கியிருக்கிறது, தன் மீது எதிர்க்கட்சி வைத்த நேற்றைய தினம் ராகுல் காந்தி வைத்த கிட்டத்தட்ட 1.75 மணி நேர பேச்சுக்கான பதிலடியை Modi இன்றைய பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். ஆனா அதை சொல்றதுக்கு முன்னாடி ரெண்டு முக்கியமான சம்பவங்களை சொல்லணுங்க. ஒன்னு, திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்பி மெஹுவா மொய்த்ரா ஒரு மிக அதிரடியான ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். எந்த அளவுக்கு அதிரடியான பேச்சுனா, பிரதமர் நரேந்திர Modi யை எழுந்து போகிற அளவிற்கு, அவர் இரிட்டேட் பண்ற அளவிற்கு ஒரு பேச்சு ஆர்டிகுலேட் பண்ணி பிரசன்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீலகிரி தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்கள் ஒரு அதிரடியான பேச்சை வந்து பேசியிருக்கிறாரு, ஒரு ஆக்ரோஷமான பேச்சை வந்து பேசியிருக்கிறார். இதை பத்தி தான் இன்னைக்கு விலாவரியா பேச போறோம். வணக்கம் and welcome to Rajmohan report. உங்கள் கருத்து என்ன? இப்போது நடக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் யாருடைய கை ஓங்கி இருக்கு? பிஜேபி கை ஓங்கி இருக்கா, அல்லது அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூட்டணியின் கை, ராகுல் காந்தியின் கை ஓங்கி இருக்கா என்பதை நீங்க கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த 18வது கேபினெட்டினுடைய மக்களவையில ஜனாதிபதி அவர்களினுடைய உரை வந்து ஒன்று நடந்ததுங்க. இந்த ஜனாதிபதி உரையில சில முக்கியமான அம்சங்கள், அதாவது பெரும்பான்மை, அதிக பெரும்பான்மையை பிடித்து நரேந்திர Modi அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்ததை சுட்டிக்காட்டி சில விஷயங்கள் இருந்தது. ஸோ இந்த ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக, நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை முன்னிட்டு ரெண்டு அவைகள் லோக்சபா ராஜ்யசபாலையும் பேசினாங்க. அதில் நேற்றைய தினம் லோக்சபால பேசிய ராகுல் காந்தி அவர்கள் 1.75 மணி நேரம் ஒரு இதுவரைக்கும் இல்லாத வகையில, பார்லிமெண்ட்டே பரபரப்பாகிற வகையில, ஒரு பெரிய நேஷனல் நியூஸே மாறுகிற வகையில ஒரு அதிரடியான ஒரு பேச்சை பேசியிருந்தாரு. அயோத்தி கோயில்ல இருந்து அமலாக்கத்துறை வரைக்கும் பேசியிருந்தாரு. மணிப்பூர்ல இருந்து நீட்டு பிரச்சனை வரைக்கும் பேசியிருந்தாரு. சிவன் உள்ளிட்ட தெய்வங்களின் படத்தை காமிச்சு அபய முத்திரையெல்லாம் காங்கிரசின் முத்திரைன்னு பேசியிருக்கிறாரு. சிவன் கூட அகிம்சை தான் போதிச்சார், ஆனா காந்தி செத்ததை ஆவணப்படம் பார்த்து தான் உலகமே தெரிஞ்சுக்கிட்டதுன்னு Modi பேசுறாருன்னு பேசுனாங்க. இடையிடையே பாதுகாப்புத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், ஏன் பிரதமரே பல முறை குறுக்கிட்டும் கூட தனக்கு கிடைத்த வாய்ப்பை 1.25 மணி நேரத்தை அதிரடியாக பேசி ஒரு மிரட்டலான பேச்சை ராகுல் காந்தி முன் வச்சார். நேற்றைய தினம் எல்லா மீடியாஸுமே அதை பத்தி பேசினாங்க. அப்பவே ஒரு எதிர்பார்ப்பு, இதற்கு Modi என்ன பதிலடி தருவார்னு ஒரு எதிர்பார்ப்பு எழுந்தது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி இருக்காங்க பாருங்க, மெஹுவா மொய்த்ரா. அவங்க வந்து ஏற்கனவே போன கேபினேட்ல அதானிக்கு எதிராக கேள்வி எழுப்புவதற்காக வளைகுடா நாடு போயிருந்தப்ப அதானியுடைய போட்டி கம்பெனிஸ் கிட்ட அவங்க கொஞ்சம் காசு வாங்கிட்டாங்கன்னு சொல்லி அவங்க மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்லி தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க.
ஒரு எம்பி, நீங்க எம்பியே கிடையாது, அதாவது பீப்புள்ஸ் எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவை அவங்களுடைய பொசிஷன்ல இருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி பார்லிமெண்ட்ல இருந்து அனுப்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு திரும்ப சீட்டு கிடைக்குமா, திரும்ப வருவாங்களா எல்லாம் எதிர்பார்த்த நிலையில மறுபடியும் இந்த எலெக்ஷன்ல பெரும்பான்மை வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சு மெஹுவா மொய்த்ரா உள்ள போயிருக்கிறாங்க. அவங்க அதிரடியாக பேசுவாங்க, இங்கிலீஷ்ல பேசுவாங்க. அவங்களுடைய அந்த பாடி லாங்குவேஜ், அந்த சாரி கட்டி பொட்டு வச்சுக்கிட்டு அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட் உண்டு. இன்றைய தினமும் அப்படிதான் ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிக்கும் போதே அவங்க வந்து எம் என்ற வார்த்தையை பத்தி பேசினாங்க. இந்த வருஷ பரப்புரையில நரேந்திர மோடி அவர்கள் அதிகமாக எம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினாரு. முஸ்லிம்ஸ் அந்த வார்த்தையில இருக்க எம், முல்லா என்ற வார்த்தையில வர எம், மங்கள் சூத்ரா அதுல வர எம், எல்லா எம்மை பத்தியும் பேசினாரு. ஒரே ஒரு எம்மை பத்தி அவர் பேசவே மாட்டாரு. அந்த எம் தான் மணிப்பூர் என்ற எம்னு அவங்க அதை ஆரம்பிச்சோடனே பாராளுமன்றம் பரபரப்பாச்சு. இந்த பக்கம் எதிர்கட்சிகள்லாம் ஷேம் ஷேம்னு ஆளும் பிஜேபி அரசை பத்தி சொல்ல, ஆளுங்கட்சியினர் இவங்களுக்கு எதிராக கோஷமிட, அங்கிருந்து அடுத்து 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 அடுத்துன்னு ஒரு ஆர்டிகுலேட் பண்ணி அவங்க வந்து அதிரடியாக பேச ஆரம்பிச்சாங்க. பிஜேபி கவர்மெண்ட்டை பார்த்து நீங்க நாரி சக்தின்னு சொல்றீங்க, பெண்களை தெய்வமா கும்பிடுறேன்னு சொல்றீங்க, ஆனா உங்களுடைய கேபினெட்டுக்குள்ளேயே கிட்டத்தட்ட அரௌண்ட் சற்றொப்ப 12% பெண்களுக்கு தான் வெற்றி பெற்று வருவதற்கான வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க. என்னாச்சு? இதுதான் உங்களுடைய நாரி சக்தியா? உங்களை விட நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்களை, உங்களை விட நிறைய உமன் ரெப்ரசன்டேஷனை எதிர்கட்சிகள் நாங்க கொடுத்துருக்குறோம். என்ன ஆகி போச்சு உங்களுடைய பேச்சு? அது மட்டும் இல்லை, ஏற்கனவே என்ன இதே பார்லிமெண்ட்ல பொய் குற்றச்சாட்டு சொல்லி உங்க ஃப்ரெண்டு அதானிக்கு எதிராக நான் கேள்வி கேட்க காசு வாங்கிட்டேன்னு பொய் குற்றச்சாட்டு சொல்லி என்னைய தகுதி நீக்கம் பண்ணீங்க. ஏன் ஒருத்தரை, இந்த ஒரு எம்பியை தகுதி நீக்கம் பண்ணீங்க. இன்னைக்கு உங்களுக்கு 66 எம்பி சீட் அளந்துட்டாங்க. மக்கள் உங்களை தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க. நீங்க பொய் குற்றச்சாட்டு சொல்லி என்ன தகுதி நீக்கம் பண்ணீங்க, ஆனா இந்த எலெக்ஷன்ல மக்கள் உங்களை தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்கன்னு அடுத்த குண்டை தூக்கி போட்டாங்க. ரயில்வே விபத்துங்கிறது அடுத்தடுத்து நடக்குது. எந்த ரயில்வே விபத்து நடந்தாலும் இது வந்து கவாச் சிஸ்டம் சரியா வேலை செய்யலன்னு சொன்னீங்க. சரி, மறுபடியும் அடுத்த ஒரு விபத்து, அதற்கும் கவாச் சிஸ்டம் வேலை செய்யல நீங்க. மறுபடியும் இன்னொரு விபத்து, அதற்கும் ரயில்வேல கவாச் சிஸ்டம் வேலை செய்யல நீங்க. எப்பதான் கவாச் சிஸ்டம் சரியா வேலை செய்யும்னா அதற்கு இன்னும் 50 ஆண்டுகள் ஆகுன்றீங்க. அப்ப ரயில்வே துறை அந்த டிரான்ஸ்போர்ட்ல இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஒரு அட்டாக் பண்ணாங்க. இந்த பக்கம் விமானத்துறை, எத்தனை விமான நிலையத்தை திறந்து வச்சுங்க? நீங்க திறந்து வைத்த விமான நிலையத்துல கூரை உடைஞ்சு விழுந்துருச்சு, மழை தண்ணி பெஞ்சு தண்ணி கொட்டுது. இப்போ ரயில்வேஸ்ல விபத்து, விமான நிலையங்கள் கூரை உடைஞ்சு கீழே விழுந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் சாலை போக்குவரத்துல சுரங்கங்கள்லாம் மழை நீர் தேங்கியிருக்கு. இப்போ ஒட்டு மொத்தமா நீங்க திரும்ப திரும்ப இவ்வளோத்தையும் திறந்து அவசர அவசரமா மேம்பாலங்கள் திறந்தீங்க, அதெல்லாம் உடஞ்சு விழுது. இவ்வளோத்தையும் திறந்து வச்சிங்களே, அது மக்கள் பயன்பாட்டுக்காக திறந்து வச்ச மாதிரி தெரியல, வெறும் போட்டோ ஷூட்டுக்காக தான் திறந்து வச்சிங்க. இவங்க பேச பேச பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய முகம் வந்து ரொம்ப டென்ஷனாகவே இருந்தது. அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவர் எழுந்து சபையை விட்டே வெளியேறிட்டார். அவர் போக போக இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, பிரைம் மினிஸ்டர் என் பேச்சை கேளுங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன், எங்க ஊருக்கு எத்தனையோ வாட்டி நீங்க வந்தீங்க, உங்க பேச்சை மக்கள் கேட்கவே இல்லை, உங்களுக்கு வந்து தோல்வியை பரிசா கொடுத்துட்டாங்க, ஏன் பேச்சை கேளுங்கன்னு இவங்க பேச பேச இன்னைக்கு அந்த இடத்துல எதிர்கட்சியினுடைய கை ஓங்கிதாங்க இருந்தது. அதன் பிறகு சிபிஎம் கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் பார்ட்டியினுடைய தோழர் ஒருத்தர், அவரு எஞ்சி பேர் பிரிட்டோன்னு நினைக்கிறேன், அவர் ஒரு போடு போட்டார். நீங்க வந்து பாஜகவினுடைய சின்னமாக தாமரை வச்சுக்காதீங்க, புல்டோசர் வச்சுக்கோங்க. ஏன்னா வீட்டை அதை வச்சு இடிக்கிறீங்க, எதிர்கட்சிகளை மிரட்டுறீங்க, உத்தரப்பிரதேசத்தில் அவ்வளோ வீடுகளை இடிச்சிங்க, உங்களுக்கு எதுக்கு தாமரை சின்னம் புல்டோசர் சின்னம் வச்சுக்கோங்கன்னு அவர் சொன்னதும் சர்ச்சையாச்சு. ஹைலைட் என்னன்னா, ஆ ராசா அவர்கள் அவர் பேச்சை தொடங்குகிற போது அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய பாட்டனார்கள், என்னுடைய தாத்தாலாம் வறுமையின் காரணமா, வறட்சியின் காரணமா, பஞ்சத்தின் காரணமா இலங்கைக்கு போய் தேயிலை தோட்டங்கள்ல ஒரு கூலி தொழிலாளியா வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு அவங்களுடைய கிராண்ட்சன், அவங்களுடைய பேரன் நான் இன்னைக்கு ராகுல் காந்தியோட பாராளுமன்றத்தில் உட்கார்ந்துருக்கிறேன். இதை சாத்தியமாக்கியது வந்து பெரியார், அண்ணா, அம்பேத்கர், கலைஞர். அவருடைய அதிரடி ஓப்பனிங்கே இப்படிதான் ஆரம்பிச்சார். தன் பிறகு அடுத்தடுத்து வரிசையாக குற்றச்சாட்டு சொன்னார். அந்த ஆய்வு அறிக்கையின்படி உங்களுடைய நண்பர் அதானி வந்து ஒரு ஃப்ராட் என்பது வந்து அந்த ஆய்வு அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. 2 பேர் இருக்காங்க எங்க சீன்ல. அந்த 2 பேருக்கு மாறி மாறி ஒருத்தர் விற்கிறார், ஒருத்தர் வாங்குறாரு, ஒருத்தர் விற்கிறார், ஒருத்தர் வாங்குறாரு. அந்த 2 பேர்ல ஒருத்தர் அம்பானி, இன்னொருத்தர் அதானி. கரப்ஷன், ஊழல் குற்றச்சாட்டு எல்லாரும் மீது வரும். ஊழல் குற்றச்சாட்டை ஃபேஸ் பண்ண முதலமைச்சர்களை பார்த்துருக்கிறேன், அமைச்சர்களை பார்த்துருக்கிறேன். ஏன் ஒரு அமைச்சராக நானே ஊழல் குற்றச்சாட்டை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்க 1.75 லட்சம் கோடி ஊழல் 5Gல சொன்னீங்க. அந்த 5G ஊழல் 1.75 லட்சம் கோடியை வந்து நான் கொண்டு வரல. அந்த ஃபிகரை கொண்டு வந்தவர் காரணமா இருந்தவர் இன்னைக்கு உங்களுக்கு பெட் பேபியா உங்க பக்கத்துல தான் இருக்கிறாரு. இவரும் அடுத்தடுத்து அதிரடியா சொல்லிக்கிட்டே வந்து ஒரு ஸ்டேஜ்ல என்ன சொல்லிட்டாரு, இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை எல்லாம் மறுத்து பேச, இந்த எதிர்கட்சிகளினுடைய குற்றச்சாட்டுக்கெல்லாம் பதில் சொல்ல இங்க இருக்கிற பிரைம் மினிஸ்டருக்கு முதுகெலும்பு இல்லை, அவருக்கு ஸ்பைன் இல்லை அப்படின்னு ஒரு ஒரு பயங்கரமான ஒரு அட்டாக் வந்து அங்கே வந்து மேற்கொண்டார். அஃப்கோர்ஸ் அவர் பேசும்போதும் எதிர்கட்சிகள் அவருக்கு சாதகமாக, அவருக்கு ஏதுவாக அவரை வந்து வலியுறுத்தி ஆக்ரோஷமாக கோஷமிட்டார்கள். அவர் பேச பேச ஆளுங்கட்சியிலிருந்து அதற்கான எதிர்ப்பு வந்துட்டே இருந்தது. பிரதமர் எப்ப பேசுவார், அவர் எப்ப பதிலடி தருவார் இருந்தால் ஒட்டுமொத்த தேசமும் ஊடகங்களும் காத்திருந்தன. சாயந்தரம் ஒரு 4 மணி வாக்கில் சற்றப்ப நான் 4+ ஹவர்ஸ்ல வந்து பேச ஆரம்பிச்சார். 2.25 மணி நேரம் பேசினாருங்க Modi. அவர் ஓப்பனிங்கே இப்படிதான் ஆரம்பிச்சார். இன்னைக்கு மக்கள் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, மறுபடியும் மூன்றாவது முறையா எங்களை ஆள சொல்லிட்டு மூன்றாவது முறையா உங்களை எதிர்கட்சி வரிசையிலே உட்காருங்க தான் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. 99 இடங்களை வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கீங்க. இந்த 99 100க்கான 99 கிடையாது, 543க்கான 99. ஆனா நீங்க ஏதோ 100க்கு 99 வாங்கின மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து பிஹேவ் பண்றீங்க. நீங்க வந்து ஒரு ஜீரோ, ஆனா ஒரு ஹீரோ மாதிரி நடிக்கிறீங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அது வந்து பல வெற்றிகளை கண்டிருக்கு. ஆனா காங்கிரஸ் தோற்பதிலேயே ஒரு பெரிய உலக சாதனையை பண்ணியிருக்கீங்க என்று ஒவ்வொரு பதிலடியாக கொடுத்துக்கிட்டே வந்தார். அவர் பேச ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே மொத்த எதிர்கட்சி உறுப்பினர்களும் மணிப்பூர் மணிப்பூர்னு கத்த ஆரம்பிச்சாங்க.
அவருடைய பேச்சு கொஞ்ச நேரம் தடைப்பட்டது. ஆனா அந்த கூச்சல் குழப்பத்துக்கு நடுவில், அமளிக்கு நடுவில், ஆக்ரோஷமான எதிர்குரலுக்கு நடுவில் அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தார். இடையிடையே தண்ணி குடிச்சாரு. ஆனா எல்லா கூச்சலுக்கு நடுவில் அவருடைய பேச்சை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம முழுமையா பேசுறார். அவர் வந்து சொல்ற அந்த முக்கியமான ஃபேக்ட்ஸை நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பல இடங்கள்ல அவங்க செகண்ட் பிளேஸ், தேர்ட் பிளேஸ் கூட வந்திருக்கிறாங்க. கேரளாவில் நாங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டோம், பிஜேபி ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்கு. வேற காங்கிரஸ் 13 மாநிலங்களில் நீங்கள் வாஷ் அவுட் ஆயிட்டீங்க. தோற்பதில் பெரிய உலக சாதனையை பண்ணியிருக்கீங்க. 84ல இருந்து இது வரைக்கும் 10 பொது தேர்தல்கள் இந்த நாட்டில் நடந்திருக்கு. இந்த 10 பொது தேர்தல்கள்லையும் ஒரு முறை கூட நீங்கள் 250+ சீட்ஸ் ஜெயிச்சதே இல்லை. அதை விடுங்க, இப்போ கடைசி 3 எலெக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா 100 சீட்ஸ் கூட உங்களால் ஜெயிக்க முடியல. இது எப்பேற்பட்ட தோல்வி. 2014, அதாவது காங்கிரஸ் கவர்மெண்ட் ஆட்சியில் இருந்தாங்க பாருங்க, அது வரைக்கும் அந்த 2014 பிஜேபி கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகுது. அந்த 2014 முன்பு வரைக்கும் இந்தியர்களே ஒரு தாழ்வு மனப்பான்மையில் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு உலக அரங்கில் இந்தியர்களுக்கான மதிப்பை ஏற்றிருக்கிறோம். காங்கிரஸ் கவர்மெண்ட்னாலே அது கரப்ஷனுக்கு வந்து நாட்டை அடகு வச்சிட்டீங்க. ஒரு ஊழல், அந்த ஊழலை மறைக்கிறதுக்கு இன்னொரு ஊழல், இப்படி ஊழலுக்கு மேல ஊழல் பண்ணி பண்ணி தலைச்சு போயிருந்தீங்க. எமர்ஜென்சி காலகட்டத்தில் இந்த இந்தியாவில் நடந்த கொடுமைகள்லாம் யாரும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. இப்படி திரும்ப திரும்ப நீங்க கரப்ஷன் பண்ணி பண்ணி இன்னைக்கு இந்த அவையில நேற்றைய தினம் பேசின எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஒரு சிறுபிள்ளையை போல, ஒரு பள்ளிக்கூடத்துல போய் அழுத குழந்தை போல அவர் பிதற்றினார், அழுதார். அவர் பேசியது வந்து மிகப்பெரிய தவறு. அவர் வந்து அவருடைய அழுகுரல் நேற்று வந்து இந்த சபையில் இருந்தது, அதை வந்து மன்னிக்கவே முடியாது. அவர் இந்துக்கள் அத்தனை பேரையும் மனசங்கடம் ஆகிற அளவிற்கு அவர் வந்து அவர் பேசிட்டாரு. வந்து என்னால் வந்து ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. நீட்டு பிரச்சனையை பத்தி பேசுறீங்க, இந்த நீட்ல கொஸ்டின் பேப்பர்ஸ் லீக் ஆயிருக்குன்ற பட்சத்துல இதற்கு பின்னால் காரணமானவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், சட்டங்கள் கொண்டு வரப்படும். யார் மீதும் நாங்கள் கரிசனம் காட்ட மாட்டோம். இது காங்கிரஸ் சர்க்கார் கிடையாது. ஊழல் செய்தவங்க மீது நடவடிக்கை எடுக்கவே பயப்படுற காங்கிரஸ் கவர்மெண்ட் கிடையாது. இது எந்த பாரபட்சமும் இல்லாம வந்து நாங்க வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற ஒரு 2.25 மணி நேரம் பேசுறாரு. அதாவது ராகுல் காந்தி பேசிய 1.75 மணி நேர பேச்சுக்கும், மற்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பேசிய பேச்சுக்கும், இன்றைய தினம் மஹுவா மொய்த்ரா அவங்க பேசின அரை மணி நேர பேச்சுக்கும், ஆர்ஆஸ் அவர்கள் பேசிய பேச்சுக்கும், எல்லா உறுப்பினர்களின் பேச்சுக்கும் சேர்த்து 2.25 மணி நேரம் நீண்ட நெடிய பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. பட் ரொம்ப நாள் கழிச்சு இந்திய பாராளுமன்றம் பரபரப்பா இருக்குங்க. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி ஒரு நகைச்சுவை காட்சியில வரும். வடிவேலு அவர்களினுடைய தங்கச்சியை கல்யாணம் பண்ணோன்னு கவுண்டமணி வருவாரு, செந்திலும் வருவாங்க. மாறி மாறி ரெண்டு பேரும் உண்மையை சொல்லிக்குவாங்க. அந்த பொண்ணுடைய அப்ப இருந்த அந்த தோற்றத்தை பார்த்தோன்னா மாறி மாறி உண்மையை சொல்லிக்குவாங்க. அந்த வடிவேலு சொல்லுவார், உண்மையை ஒத்துக்கிறவங்க தெய்வத்துக்கு சமம்ட்டு. அப்படி மாறி மாறி ரெண்டு பேரும் ரெண்டு பேர் தரப்பிலும் இருக்கக்கூடிய அந்த நிறைகுறைகளை வந்து மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு, இதுதான் ஒரு டெமோக்ரஸி, இதுதான் ஒரு ஜனநாயகம். பார்க்கவே பரபரப்பா இருக்கு. ஓப்பனிங்கே பயங்கர அதிரடியா இருக்கு. இனி போக போக என்ன நடக்கும்? இந்த சம்பவம் இவ்வளவு தூரம் அமளிதுமளி நடக்கும்போது வட இந்தியாவில் ஒரு இடத்தில் ஒரு சத்சங்கம், ஒரு மத கூட்டத்துல, ஒரு பிரேயர் கூட்டத்துல தள்ளுமுள் அதிகமாகி as of now 100+ people டைடுங்க. ஒரு 2024 நிலவுக்கும் செவ்வாய் கிரகத்திற்கும் ராக்கெட் அனுப்பி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒரு மத கூட்டத்திற்கு போய், பிரேயர் கூட்டத்துக்கு போய் தள்ளுமுள்ளுல 100 பேர் செத்து போயிருக்காங்களே. அப்ப இந்த தேசம் எந்த இடத்துல நிக்குது, எந்த இடத்த நோக்கி போகணும், நாம் கடக்க வேண்டிய தூரம் இன்னும் எவ்வளவு பெருசு இருக்கு. இப்போதும் இந்த தேசத்தில் கொழுந்து விட்டு எரியக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றன. அதை நோக்கிலாம் இவர்கள் பேசணும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஸோ நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்க. இந்த பாராளுமன்றத்தில் 18வது மக்களவையில் யாருடைய கை ஓங்கி இருக்க போகிறது? எதிர்கட்சியா, ஆளுங்கட்சியா, பிஜேபியா, காங்கிரஸ் கூட்டணியா, Modi யா, ராகுல் காந்தியா? உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எந்த விஷயத்தை பத்தி நம்ம சுருக்கமா தெளிவா எல்லாருக்கும் புரியும்படி டீப் டைவ் பண்ணி பேசலாம், அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சுழட்டும். நன்றி, வணக்கம்.